வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ஹோம் ரெமிடிஸ் வந்து என்னால் ஃபாலோ பண்ண முடியல, ரொம்ப எக்ஸ்பென்சிவான ட்ரீட்மெண்ட்டுக்கும் என்னால் போக முடியல, சிம்பிளாக நான் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு ஏதாச்சும் டிப்ஸ் சொல்லுங்கள் தோழி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நிச்சயமாக இது உங்களுக்கு கைமால பலன் கொடுக்கும். ஆல்ரெடி நிறைய தோழிகள் நிறைய தோழிகளுக்கு இது வந்து கை கொடுத்துருக்கு. எந்த விதமான ஹோம் ரெமிடிஸும் அவங்க ஃபாலோ பண்ணல, வெறும் உடற்பயிற்சிகள் மட்டுமே செய்து ப்ரெக்னென்ட் ஆன தோழிகள் நம்மளுடைய சேனலில் நிறைய பேர் இருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். என்னென்ன யோகாசனங்கள், என்னென்ன உடற்பயிற்சிகள் செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், எவ்வளவு நேரம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பான இது மாதிரியான இன்னும் நிறைய நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். முதல்ல காலையில் எழுந்த உடனேயே காலையில் ஒரு ஐந்து முப்பதுலேருந்து ஆறு முப்பதற்குள்ளாக நான் சொல்லக்கூடிய இந்த யோகாசனங்கள் வந்து செய்யுங்க. ஏன்னா நீங்கள் காலையில் எழுந்துக்கும் பொழுது தான் இதோடைய பலன்கள் உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஏழரை மணி எட்டு மணிக்கு மேலே நீங்கள் எழுந்து செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து பசி உணர்வு வந்து அதிகமாகிடும். யோகாசனங்கள், எக்ஸசைஸ் மாதிரியான விஷயங்களை செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம வந்து உணவு எடுத்துக்கக்கூடாது. அதனால விடியற் காலையில் எழுந்து செய்கிறது தான் நல்லது. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டிய யோகாசன போஸ் வந்து பட்டர்ஃப்ளை போஸ். இப்போ இவங்க இருக்கிற மாதிரி நீங்கள் உட்காந்துக்கிட்டு உங்களுடைய இரண்டு தொடைகளையுமே வந்து அசைக்க ஆரம்பிக்கணும் ஒரே நேரத்தில். இதை வந்து எத்தனை எண்ணிக்கை நீங்கள் அசைக்க ஆரம்பிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பண்ணுறது வந்து ஒரு ஐம்பது வரைக்கும் பண்ணிங்கனாலே போதுமானது. அடுத்த நாள் ஒரு நூறு பண்ணுங்க, அடுத்த நாள் ஒரு நூற்றி ஐம்பது பண்ணுங்க, அதுக்கு அடுத்த நாள் ஒரு இரநூறு பண்ணுங்க. கேப் விட்டு விட்டு பண்ணுங்க. ஒரு ஃபிஃப்டி பண்ணிவிட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் கேப் விட்டுட்டு மறுபடியும் ஒரு ஃபிஃப்டி, மறுபடியும் ஒரு ஃபிஃப்டி தேர்ட்டி செகண்ட்ஸ் கேப் விட்டுட்டு மறுபடியும் ஒரு ஃபிஃப்டி பண்ணுங்க. ஸோ இதை மாதிரி ஒரு ஃபோர் சைக்கிள் ப வந்து பண்ணுங்க. டூ ஹண்ட்ரட் பட்டர்ஃப்ளை போஸ் வந்து பண்ணுங்க. இதோடைய பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பெண்களுக்கு பிசிஓடி ப்ராப்ளம் வந்து இருக்கும். இந்த பிசிஓடி ப்ராப்ளத்துக்கு பெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டர்ஃப்ளை போஸ் தான். ரெகுலராக பண்ணும்பொழுது உங்கள் பிசிஓடி இருந்த இடமே இல்லாமல் போயிடும். கருமுட்டை வளர்கிறதுக்கு தேவையான ஸ்பேஸ் அங்கே கிடைக்கிறதுனால உங்களுடைய கருமுட்டை நல்லாவே வளர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பட்டர்ஃப்ளை போஸ் பண்ணும்பொழுது உங்களுடைய கருப்பை மற்றும் கருப்பையை சுற்றி இருக்கக்கூடிய மசில்ஸ் வந்து அசைக்கப்படுது. இதனால் அந்த இடத்துல இருக்கக்கூடிய கொழுப்புகள் கரையும், தேவையான ரத்த ஓட்டம் சீராக வந்து முட்டைப்பைக்கும் கருப்பைக்கும் வந்து கிடைக்கும். அதே போல் இந்த பட்டர்ஃப்ளை போஸ் பண்ணும்பொழுது சுத்தமான காற்று வந்து நம்மளோட வஜைனல் பகுதி வழியாக பெண் உறுப்புக்கு வந்து நல்லாவே கிடைக்கும். சில சமயத்தில் நமக்கு இறுக்கமான உள்ளாடைகள் அணிகிறதுனால அங்கே ஏற்படக்கூடிய பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் காரணமாக கூட நமக்கு Pregnancy வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கலாம். இந்த பட்டர்ஃப்ளை பொசிஷன் ஒவ்வொரு பெண்ணுமே தொடர்ச்சியாக செய்துக்கிட்டு வரும்பொழுது அவங்களுக்கு இடுப்பு சதை வந்து குறையும், ரத்த ஓட்டம் சீராக கிடைச்சி சீக்கிரமே குழந்தை பாக்கியம் ஏற்படும். கருமுட்டை வளரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய தோழிகள் கூட இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். நிச்சயமாக உங்களுக்கு கருமுட்டையில் பயங்கரமான வளர்ச்சி வந்து இந்த பட்டர்ஃப்ளை போஸ் வந்து கொடுக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு யோகா, இதை வந்து செய்து முடிச்சிருங்க.
அடுத்தது நம்ம செய்ய வேண்டிய யோகாசனம் வந்து புஜங்காசனம் சொல்லுவாங்க. இதை வந்து எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் காட்டியிருக்கிறத நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து ஸ்டார்டிங்லேயே உங்களால் இந்த அளவுக்கு ஹைட் வந்து உங்களால் வந்து பேலன்ஸ் பண்ணி தூக்க முடியாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய ஹிப்பை வந்து லிஃப்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இந்த நிலைக்கு வந்து எடுத்துக்கிட்டு வரலாம். இதே இதே நிலையில் வந்து ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வந்து நில்லுங்க. அதுக்கப்புறம் ஃப்ரீ ஆகிடுங்க. மறுபடியும் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் நீங்கள் வந்து ஃப்ரீயாக விட்டுட்டு மறுபடியும் அதே போல் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வந்து மறுபடியும் உங்களுடைய ஹிப்பை வந்து மேல் நோக்கி ஹோல்ட் பண்ணி வைங்க. இதனால் என்ன பெனிஃபிட் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டம் சீராக உங்களுக்கு வந்து கீழ் நோக்கி பாயறதுனால உங்களுடைய uterus க்கு தேவையான ரத்த ஓட்டம் சீராக கிடைக்கும். உங்களுடைய uterus வந்து புத்துணர்வு பெறும். அதே போல் இந்த பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில சமயத்தில் நம்ம குழந்தை பெற்ற பெண்களுக்கு இந்த பிரச்சனை வந்து வரும். ஆனால் இப்போ வந்து இளம் தா இளம் பெண்களுக்கே வந்து இந்த பிரச்சனை வந்து வருது. ரொம்ப வேகமாக நடக்கும் பொழுது நம்ம தும்பும் போது இருமும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து யூரின் லீக் ஆகிறது. ஸோ இதெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா uterus வந்து ப்ரொலாப்ஸ் ஆகிறது அல்லது யூரின் பேக் வந்து நமக்கு ப்ரொலாப்ஸ் ஆகிறது, அதாவது அடி வழியாக கீழே இறங்கி வர்றது. ஸோ இந்த மாதிரி தொந்தரவுகள் எதிர்காலத்தில் உங்களுக்கு வராமல் இருக்கணும், இப்பயும் வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான யோகாசனங்கள் நீங்கள் செய்யலாம். இந்த யோகாசனம் நீங்கள் செய்யும் பொழுது ரத்த ஓட்டம் டைரெக்டாக உங்களோட uterus வரைக்குமே நல்லாவே பாயறதுனால uterus இல் தேவையான ரத்த ஓட்டம் கிடைக்கிறதுனால அதோட ஃபங்க்ஷன் வந்து நல்லா இருக்கும். கண்டிப்பாக இதையும் வந்து பட்டர்ஃப்ளை போஸ்க்கு அப்புறம் இதை வந்து செய்யுங்க. இதை வந்து அதே போல் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் விட்டு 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 ஒரு மூணு சைக்கிள் வந்து இதை நீங்கள் செய்யலாம். அடுத்தது இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியான உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை அப்படியே குறைக்கக்கூடிய ஒரு ஃபர்டிலிட்டி யோகா தான் வந்து இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான யோகா. ஒரு செவத்தை பார்த்து நீங்கள் வந்து படுத்துட்டு இந்த மாதிரி கால் வந்து வச்சுக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து இந்த மாதிரி மடக்கி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஃபைவ் மினிட்ஸ் வந்து காலை நல்லா நீட்டி ஸ்ட்ரைட்டாக வந்து வச்சுக்கோங்க. இதே போல் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த பொசிஷன்லையும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் காலை நீட்டி வச்ச பொசிஷன்லையும் வந்து வச்சுக்கலாம். இதை வந்து ஒரு நாளைக்கு ஒரு மூணு சைக்கிள் வந்து பண்ணலாம். இதை பண்ணுறதுனால உங்களுடைய அப்டாமனில் இருக்கக்கூடிய மசில்ஸ் வந்து ரிலாக்ஸ் ஆகும். உங்களுக்கே வந்து அப்படி ஒரு ரிலாக்ஸிங்காக இருக்கும். உங்களுடைய uterus க்கு தேவையான ரத்த ஓட்டம் கிடைக்கிறதுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய uterus இல் இருக்கக்கூடிய எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் இது சரி செய்யும். எதிர்காலத்தில் கருப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கும் சீக்கிரமாகவே இயற்கையாகவே குழந்தை பேறு அடையிறதுக்கு தேவையான எண்டோமெட்ரியல் லைனிங்கை வளர செய்கிறதுக்கும் அதே போல் கருமுட்டை வளர்ச்சியில் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை தவிர்க்கிறதுக்கும் நீங்கள் இந்த யோகாசனங்களை வந்து செய்யலாம். அடுத்தது இந்த சைல்டு பொசிஷன் யோகாவையும் நீங்கள் செய்யுங்க. இது வந்து உங்களுக்கு பிரெயினுக்கு தேவையான பிளட் ஃப்ளோவையும் ஆக்சிஜனையும் கொடுக்கறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அடிவயிற்று பகுதியை அழுத்தி உங்களுடைய வஜைனல் பகுதியில் நமக்கு வந்து நல்ல காற்றோட்டத்தை காற்றோட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்துறதுக்கு கொடுக்கறதுக்கும் uterus வந்து சரியாக அதோடைய வேலைகளை செய்கிறதுக்கும் இந்த யோகாசனங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போது நான் சொன்ன யோகாசனங்கள்லேயே ரொம்பவே முக்கியமான ஆசனம், பெண்கள்னாலே கண்டிப்பாக இதை செய்யணும்னு சொல்லக்கூடிய ஒரு ஆசனம் தான் வந்து இந்த பிரிட்ஜ் போஸ். ஃபஸ்ட்டு ஒன்று இருக்குது பாருங்கள், அதுதான். இந்த நிலையில் நம்ம இருக்கும் பொழுது உங்களுடைய கருப்பை வந்து நல்ல ஒரு ஆக்சிஜனை வந்து காற்றோட்டமாக அது வந்து சுவாசிக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஏதாச்சும் ப்ரொலாப்ஸ் ஆகி இருந்ததுன்னா அதுவும் வந்து உங்களுக்கு வந்து சரியாகும். அதே போல் பிளட் ஃப்ளோ கிடைக்காததுனால தான் உங்களுக்கு வந்து karbam தரிக்க மாட்டேங்குது, ஃப்ரீக்வெண்ட்டாக அபார்ஷன் ஆகிட்டே இருக்குது, கருப்பை வாய் வீக்காக இருக்குது, கருப்பை மசில்ஸ் வந்து வீக்காக இருக்குது. இந்த மாதிரி எந்த தொந்தரவுகள் இருந்தாலும் இந்த பிரிட்ஜ் பிரிட்ஜ் பொசிஷன் செய்யும் பொழுது அது வந்து இயற்கையாகவே சரியாயிடும். இப்போ நம்ம பார்த்த எல்லா ஆசனங்களையும் எதற்கு அடுத்தது நம்ம இந்த எந்த ஆசனம் செய்யணும் அப்படிங்கிறதுல இதில் வந்து நம்பர் போட்டு நான் காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக இதோடைய முறையில் நீங்கள் இந்த ஆசனங்களை வந்து தொடர்ச்சியாக செய்துக்கிட்டு வாங்க. சும்மா ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் செய்துட்டு எனக்கு வந்து பலன் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க வேண்டாம். இது மினிமம் ஒரு மூணு மாதமாவது நீங்கள் தொடர்ச்சியாக செய்யணும். அப்போ தான் இதோடைய பலன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். எந்த ஹோம் ரெமடியும் ஃபாலோ பண்ண முடியல, ஒர்க்கிங் உமனாக இருக்கேன், எனக்கு ஃபாலோ பண்ண பிடிக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஒரு உடல் ஆரோக்கியத்திற்காக ஒரு சேலஞ்சிங்காக இந்த மாதிரி யோகா பொசிஷனை வந்து நீங்கள் வந்து செய்துட்டு வாங்க. எந்த விதமான மெடிசனுமே இல்லாமல் இயற்கையாகவே உங்களுக்கு karbam தங்கும். உங்களுடைய ஹார்மோன்ஸ் வந்து சமநிலையாகும். கருமுட்டை வளர்ச்சி இல்லைனாலும் அதுவும் வந்து சரியாகும். ரொம்ப ஸ்ட்ரெஸ்னால தான் உங்களுக்கு வந்து Pregnancy தள்ளி போகுதுன்னா அதுவும் வந்து இந்த யோகாசனங்கள் செய்கிறதுனால சரியாகும். யோகாசனங்கள் செய்யும் பொழுது ரொம்பவே நிதானமாக பொறுமையாக செய்யுங்க. கண்டிப்பாக சாப்பிட்டதுக்கப்புறம் செய்யக்கூடாது. உங்களுடைய மாதவிலக்கு சமயத்தில் எக்காரணத்திற்கொண்டும் இந்த மாதிரியான யோகாசனங்கள் வந்து செய்திடாதீங்க. அதே போல் ரொம்ப உடம்புக்கு முடியல, கொஞ்சம் கோல்டாக இருக்குது அப்படின்னாலும் இதை வந்து செய்ய வேண்டாம். உங்களுக்கு நல்லா இருக்கும், உடம்பு செய்ய முடியும் அப்படின்னா மட்டும் இதை வந்து செய்யுங்க. உங்களை ஸ்ட்ரெயின் பண்ணி எந்த ஒரு எக்ஸசைஸுமோ அல்லது யோகாசனங்களையும் வந்து செய்யக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன் தோழி. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.